அமேசான் காட்டுல பல கோடிக்கணக்கான உயிர்கள் வாழ்ந்துட்டு வருது. வெளியில இருந்து பாக்குறதுக்கு வேணா காடுகள் ரொம்பவே அழகா இருக்கும். ஆனா உள்ள போய் பார்த்தாதான் அதுல இருக்கக்கூடிய ஆபத்துகளும் தெரியும். இந்திய பரப்பளவுல இன்னொரு இந்தியாவை சேர்த்தா எந்த அளவுக்கு பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு காடு தான் அமேசான் காடு. அப்படிப்பட்ட காட்டுல நாம இது வரைக்கும் பார்க்காத உயிரினங்களும் இருக்கு, பார்க்கவே கூடாதுன்ற உயிரினங்களும் இருக்கு. ஒரு சின்ன பூச்சியை தொட்டா கூட அதிலிருந்து என்ன விளைவுகள் வரும்ன்றத யூகிக்க முடியாது. அழகா காட்சிப்படுத்தக்கூடிய அமேசான் காடு உள்ள பல விஷ உயிரினங்களையும் கொலைகார விலங்குகளையும் வச்சிருக்கு. அப்படி அமேசான் காடுல இருக்கக்கூடிய ரொம்பவே ஆபத்தான உயிரினங்கள் என்னென்னன்றதை பத்தி தான் நாம இந்த வீடியோல அடுத்தடுத்து பார்க்க போறோம். நாம முதல்ல பார்க்க போற ரொம்பவே ஆபத்தான உயிரினம் என்னன்னா கோல்டன் பாய்சன் டர்ட் ஃப்ராக். இந்த ஒரு தவளை பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப குட்டியா தான் இருக்கும். ஆனா இதுல இருந்து வரக்கூடிய விஷம்ன்றது பத்துக்கும் மேற்பட்ட மனிதர்களை கொல்லக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இந்த தவளையோட தோல்ல இருந்து தான் இந்த விஷம்ன்றது வெளிவரும். இந்த தவளையை யாராச்சும் வேட்டையாட முற்பட்டாங்கன்னா இந்த தவளை அதோட விஷத்தை வெளிவிடும். பாக்குறதுக்கு தான் சின்ன தவளையா இருக்கும். ஆனா இந்த உலகத்திலேயே அதிக விஷம் வாய்ந்த தவளைனா அது இதுதான்.